எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் மற்றொரு வீடியோ வாயிலாக உங்க எல்லாரையுமே insights with Dr RIFSHY channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு சொன்னா, நிறைய பேர் எனக்கு கமெண்ட்லையும் இமெயில்லையும் கேட்டிருந்தீங்க, உங்களோட குழந்தைகளோட பேசும் திறன் பற்றி, அதாவது எந்த வயசுல குழந்தைகள் பேசலாம் அப்படிங்கிறத பத்தி நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. அதுல ஒரு தலைப்பா நான் இன்னைக்கு பேசலாம்னு நினைக்கிறது வந்து, பல மொழிகள் குழந்தைகளுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகளோட நாங்க பெற்றோர் வந்து வீட்டுல பேசுற நேரம் அது குழந்தைக்கு பாதகமான ஒரு விஷயமா அல்லது சாதகமான விஷயமா? நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். நிறைய மொழிகள் பேசுற நேரம் குழந்தைகளுக்கு ஒரு speechdelay ஏற்படுறது உண்மையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து மனசுல இருக்கும். இது சம்பந்தமான ஒரு தெளிவூட்டலை தரலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கமா இருக்கு. அதுக்கு முதல்ல நான் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக் கொள்றேன். இந்த வீடியோ மூலமாகவும் இந்த சேனலுக்கும் வந்து நீங்க தொடர்ந்தும் கொடுத்து வர ஆதரவுக்கு வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தலைப்புக்குள்ள நாங்க போகலாம். சாதாரணமாக ஒரு குழந்தை பேசுறதுங்கிறது அது எப்படி கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற பருவத்திலிருந்தே ஆரம்பிக்கும். நாங்க குழந்தைகளை வந்து குழந்தைங்களோட முகம் பார்த்து சிரிக்கிறது அல்லது குழந்தை எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்கறது கூட ஒரு கம்யூனிகேஷன், வே ஆஃப் கம்யூனிகேஷன் தான். அது இல்லாம ஒரு குழந்தை சொற்களை உபயோகித்து எப்ப பேசுறது அப்படிங்கிறத பொறுத்து தான் நாங்க வந்து speechdelay இருக்கா அப்படிங்கிறத பத்தி பாக்குறோம். ஆனா இதுல முக்கியமாக நாங்க விளங்கி கொள்ள வேண்டியது, speechdelay அப்படிங்கிறது வந்து குழந்தை ஒரு சொல்ல சொல்லி ஒரு வார்த்தையை பேசி ஒரு வசனத்தை பேசுறது மட்டும் இல்ல, உங்களுக்கு குழந்தைகள் வந்து ஒரு ரெஸ்பாண்ட் கொடுக்கிற பாய் சொல்றது, ஹாய் சொல்றது, அந்த மாதிரி விஷயங்கள் கூட வந்து ஒரு ஸ்பீச் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளதான் வரும். ஸோ அது எப்ப ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பத்தி தான் நாங்க இப்ப பார்க்க போறோம். ஒரு 12 மாதம் பூர்த்தி அடைந்த, அதாவது ஒரு வயது பூர்த்தி அடைந்த ஒரு குழந்தை வந்து எப்பவுமே சின்ன சின்ன ஒலிகளை எழுப்பக்கூடியதாக இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு வந்து பா பா, டா டா, தா தா அந்த மாதிரியான ஒலிகளை எழுப்புறதுக்கு வந்து அந்த குழந்தையால இயலுமாக இருக்கும் நார்மலாகவே. அது இல்லாம வந்து சின்ன சின்ன ரெஸ்பான்சஸ், அதாவது பாய் சொல்றதுக்கு பாய் சொல்றது, அந்த மாதிரியானதெல்லாம் வந்து அந்த குழந்தை வந்து செய்ய இயலுமானதாக இருக்கும். சின்ன கமாண்ட்ஸையும் புரிஞ்சு கொள்ளும். தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பொருளை கையில வச்சிருக்கிறத தரும். இந்த மாதிரி எல்லாம் வந்து அந்த குழந்தை வந்து கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கும். அதே நேரம் 18 மாதங்கள் 1.5 வயது குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அந்த குழந்தைகள் ஒரு 10 தொடக்கம் 20 சொற்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சாதாரணமா தெரிஞ்சிருக்கும். 10 தொடக்கம் 20 சொற்களை அந்த குழந்தைகள் வந்து சொல்றதுக்கு ஏதுவாக இருக்கணும். அது வந்து ஒரு நபருடைய பெயர், பெற்றோர் அல்லது சகோதரர்கள் அல்லது அவர்களோட இருக்கிறவர்களுடைய பெயராக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சில பொருட்கள், சின்ன சின்ன பொருட்கள், இப்ப தண்ணி, சோறுக்கு, அல்லது ஒரு ஒரு சின்ன ஒரு டாய்க்கு ஏதாவது பொம்மைக்கு ஒரு பொருட்களுக்குரிய பெயர்கள், அந்த மாதிரி ஏதாவது பெயர்கள் சொல்ல தெரிஞ்சிருக்கலாம். அது இல்லாம தன்னோட உடல் உறுப்புகள்ல 1, 2 தெரிஞ்சிருக்கலாம். கண், மூக்கு அப்படி ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கலாம். இப்படியானது வந்து ஒரு 18 மாத குழந்தை, 1.5 வயது குழந்தைக்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. அடுத்து நாங்க ஒரு 2 வயது குழந்தையை பார்த்தோம்னு சொன்னா, அந்த குழந்தை வந்து 50 தொடக்கம் 100 சொற்கள் வந்து அந்த குழந்தைக்கு பாவனைக்கு இயலுமாக இருக்கும். 50 தொடக்கம் 100 சொற்களை வந்து அந்த குழந்தை அடிக்கடி பாவிக்கக்கூடியதாக இருக்கும். அது இல்லாம 2 சொற்கள் கொண்ட ஒரு சிம்பிள் சென்டென்ஸ், சின்ன ஒரு வசனத்தை வந்து ஒரு கமாண்டை வந்து அந்த பிள்ளை வந்து ஃபாலோ பண்ணும். இங்க வாங்க, தண்ணி தாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து 2 சொற்களை கொண்டதை அடிக்கடி பயன்படுத்தும். அது இல்லாம வந்து சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் நாங்க கேட்கிற நேரம், சின்ன விஷயங்கள், இது எங்க இருந்து எடுத்தீங்கன்னா இங்க எடுத்தேன், அந்த மாதிரி உங்களுக்கு அந்த விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சின்ன சின்ன கொஸ்டின்ஸுக்கு வந்து அந்த குழந்தை ஆன்சர் பண்ணக்கூடியதா இருக்கும் ஒரு 24 மாத குழந்தைகளுக்கு, 2 வயது குழந்தைகளுக்கு. அடுத்து ஒரு 3 வயது பூர்த்தி அடைந்த குழந்தைகளை பத்தி பார்த்தோம்னு சொன்னா, அந்த குழந்தைகள் வந்து தன்னோட அன்றாட வாழ்க்கையில 200க்கும் மேற்பட்ட சொற்களை பாவிக்கிறவங்களா இருப்பாங்க. அது இல்லாம ஒரு 3 தொடக்கம் 4 சொற்களை சேர்த்த சென்டென்சஸ் வந்து வசனங்களை வந்து அவங்க பாவிப்பாங்க. அதோட வந்து அவங்களோட பேச்சு வந்து நாங்க மழலைன்னு சொல்லுவோம். மிக தெளிவா இருக்காது. ஆனா வீட்டை பெற்றோருக்கும் வீட்டை அவங்களோட நெருங்கி பழகுறவங்களுக்கும் வந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இந்த 3 வயது குழந்தைகளோட பேச்சு அமைஞ்சிருக்கும். அடுத்து 4 வயது குழந்தைகள் வந்து தெளிவான சொற்களையும் தெளிவான வசனங்களையும் உபயோகிக்கிறவங்களா இருப்பாங்க. அது இல்லாம அவங்களோட பேச்சு வந்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாம டீச்சர்ஸோ வெளியில புதுசா ஒரு ஸ்ட்ரேஞ்சர்னு சொல்லுவோம், அவங்க அவங்க பிள்ளைகளை மீட் பண்ற நேரம் அவங்களோட பேச்சு வந்து விளங்கி கொள்ள கூடியதாக இருக்கும். அது இல்லாம கன்வர்சேஷன் பில்ட் பண்றேன்னு சொல்லுவோம் நாங்க. அந்த குழந்தைகளோட நாங்க ஒரு விஷயத்தை பத்தி தொடர்ந்தும் பேசலாம் நாங்க. அதாவது நாங்க ஒரு கருத்தை சொல்ல, அதுக்கு அந்த குழந்தை ஒரு கருத்தை சொல்லி, அந்த மாதிரி தொடர்ந்து வந்து அந்த குழந்தைகளோட பேசக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இந்த 4 வயது குழந்தைகள்கிட்ட ஒரு கிளாரிட்டி இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நேரம் பற்றின ஒரு கன்செப்ட் இருக்கும். அதாவது இது நேற்று நடந்தது, இது காலையில, இது முந்த நாள், போன கிழமை, அந்த மாதிரி ஒரு அளவுக்கு, அதாவது ஒரு எல்லைக்குட்பட்ட வகையில அவங்களுக்கு அந்த டைம் கன்செப்ட் வந்து அந்த குழந்தைகளுக்கு இருக்கும். அடுத்தது 5 வயதுல ஒரு குழந்தை பாடசாலையை ஆரம்பிக்கிற அந்த 5 வயதுல மிக தெளிவாக பேசக்கூடிய குழந்தையாக இருக்கும். ரொம்ப கம்ப்ளெக்ஸான சென்டென்சஸ், மிக நுணுக்கமான சிக்கலான வசனங்களை சொல்லக்கூடிய குழந்தையா இருக்கும். அதோட ஒரு ஸ்டோரி டெல்லிங்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை வந்து கதையாக நரேட் பண்ணக்கூடிய ஆற்றலும் அந்த குழந்தைகளுக்கு இருக்கும். இப்படி நடந்தது, இன்றைக்கு காலையில இது நடந்தது, நான் இப்படி செய்தேன், இன்னொரு ஆள் இப்படி செய்தாங்க, அந்த மாதிரி ஒரு கம்ப்ளெக்ஸான ஒரு ஸ்டோரி சொல்லக்கூடிய குழந்தைகளாகவும் அந்த 5 வயது குழந்தைகள் இருக்கும். இப்ப நாம இவ்வளவு நேரம் பார்த்தது ஒரு சாதாரணமாக ஒரு குழந்தை எந்த வயசுல வந்து எப்படியான பேச்சு வந்து ஒரு குழந்தைகிட்ட இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனா நான் ஒரு முக்கியமான விஷயம் இதுல எல்லாருக்குமே வந்து தெளிவூட்டணும்னு நினைக்கிறேன். எல்லா குழந்தைகளும் ஒரு மாதிரி இல்லை. இந்த தரவுகள் வந்து ஆராய்ச்சிகளாலையும் பல குழந்தைகளை அப்சர்வ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு தரவே தவிர எல்லா குழந்தைகளும் இதற்கேற்றா போல இதே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ சில குழந்தைகள்ல சின்ன சின்ன டிலே இருக்கும். குழந்தைகள் பேசுறதுல சின்ன சின்ன தாமதங்கள் இருக்கும். அது எல்லாமே நம்ம அப்நார்மல்னு சொல்லி பார்க்க தேவையில்லை. ஆனா ஏன் நம்ம இதை கன்சர்னா எடுக்கணும்னு சொன்னா, early intervention is always better. குழந்தைகள் விஷயத்துல நம்ம எந்த ஒரு சிக்கலையும் வந்து முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்றதாலையும் அது பற்றிய வைத்திய ஆலோசனைகளை பெற்று தெளிவு பெறத்தாலையும் வந்து பெரிய பெரிய சிக்கல்ல இருந்து நம்மளோட பிள்ளைகளை வந்து முன்னவே நாங்க பாதுகாத்து கொள்ளலாம். அதுக்காகத்தான் இந்த ஏர்லி இன்டர்வென்ஷன் வந்து முக்கியமாக கருதப்படுது. இப்ப நாங்க ஸ்பீச் டிலேக்கு என்னென்ன காரணங்கள் ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்பீச் டிலேல முக்கியமான காரணங்கள்ல ஒன்று வந்து பிள்ளைக்கு வந்து ஹியரிங் இம்பேர்மெண்ட், காது கேட்கறதுல ஏதாவது சிக்கல்கள், கேள்வி குறைபாடுகள் அப்படி ஏதாவது இருக்கும்னு சொன்னா வந்து அந்த பிள்ளை வந்து பேசுவதில் வந்து ஒரு தாமதம் ஒன்று ஏற்படலாம். அது இல்லாம சில பிசிக்கல் கண்டிஷன்ஸ், நோய்கள் இருக்கும். நாக்கு அல்லது வாயில அல்லது அன்னம் சொல்லுவோம் வந்து பேலட், அதுல ஏதாவது ஒரு அப்நார்மலிட்டி இருக்குமெண்டா அதுவும் பிள்ளைகள் பேசுறதுக்கு ஒரு தாமதத்தை ஏற்படுத்தும். அது இல்லாம சில நியூரோ டிவலப்மெண்டல் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, autism, மற்றது சில கற்றல் குறைபாடுகள் இருக்கிற குழந்தைகள், அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்லையும் வந்து பிள்ளை பேசுறதுல ஒரு தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான ரோல் பிளே பண்றது என்வாயன்மெண்டல் ஃபேக்டர்ஸ். நம்ம சுத்தி இருக்கிறதுல நம்ம இருக்கிற, அதாவது பிள்ளைக்கு வந்து பேசுறதுக்கான சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கும்போது அந்த பிள்ளை பேசுறதுல ஒரு தாமதம் இருக்கும். உதாரணமா வந்து நிறைய சகோதரர்களோட அல்லது கூட்டு குடும்பத்துல வளர்ற குழந்தைகள் வந்து விரைவாகவே பேசுறதுக்கு கற்றுக்கொள்ளும். தனிப்பிள்ளையாக அல்லது தனி ஒரு என்வாயன்மெண்ட்ல இருக்கிற நிறைய பேசுவதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லாத குழந்தைகள்ல ஒரு தாமதம் ஒன்றும் இருக்கும். இந்த என்வாயன்மெண்டல் ஃபேக்டர்ஸ்ல முக்கியமா எல்லாருக்கும் இருக்க சந்தேகம் தான் இந்த வீடியோவோட தலைப்பாகவும் இருக்குது. பல மொழிகள் பேசுறதால அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள்ல குழந்தைகளோட நாங்க வீட்டுல உரையாடுறதால அந்த குழந்தைகளுக்கு ஒரு speechdelay வரும், அவங்க பேசுறதுல ஒரு தாமதம் வரும் அப்படிங்கிற ஒரு கன்செப்ட் நிறைய பேருக்கு இருக்கு. பிள்ளைகள் பேசாம விட்ட உடனே பெற்றோர்களுக்கு ஒரு அறிவுரை ஒன்று கிடைக்கும். நீங்க தாய் ஒரு மொழியில பேசுறீங்க, தகப்பன் ஒரு மொழியில பேசுறீங்க, இன்னொரு மொழியில பிள்ளைக்கு ஸ்கூல்ல அனுப்புறீங்க, இதுவும் ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இது உண்மையா அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. அமெரிக்கன் ஸ்பீச் லாங்குவேஜ் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜை பத்தி ஆராயிற ஒரு அமெரிக்காவோட மையம் வந்து ஒரு ஆய்வறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கு. என்னன்னு சொன்னா வந்து குழந்தைகள் ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் பேசுறதால எந்த விதமான ஒரு ஸ்பீச் டிலேயும் ஏற்படுறதில்லை, அதற்கும் பிள்ளைகள் தாமதமாக பேசுறதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை அப்படிங்கிறது இந்த ஆய்வோட முடிவா இருக்கு. இப்ப நீங்க ஒரு 2 குழந்தைகளை எடுத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு குழந்தை வந்து தனி ஒரு மொழி பேசுது, நாங்க தமிழ் மட்டும் பேசுது, வீட்டுல எல்லாருமே தமிழ் மட்டும் பேசுறாங்கன்னு வைப்போம். இன்னொரு குழந்தை தமிழ் மற்றும் ஆங்கிலம் பேசுற ஒரு குடும்பத்துல இருந்து வளருதுன்னு சொல்லுவோம். அந்த 2 குழந்தைகளையும் பார்க்கிற நேரம், அந்த குழந்தைகள் ஒரே வயதாக இருக்கிற நேரம் தமிழ் மட்டும் பேசுற குழந்தை ஒரு 200 சொல் பேசுதுன்னு சொன்னா, ஆங்கிலமும் தமிழும் பேசக்கூடிய அந்த குழந்தையும் 200 சொற்கள் தான் பேசுது. அந்த 200 சொற்கள்ல வந்து 2 மொழியும் கலந்து இருக்குது எண்ணிக்கையில அப்படிங்கிறத இந்த ஆய்வோட முடிவு. ஸோ கடைசியில இந்த 2 குழந்தைகளும் பேசுற சொற்களோட அளவு ஒன்றா தான் இருக்கு. ஆனா மொழிகள் தான் வேறையா இருக்குது. ஸோ இதுக்கும் இந்த ஸ்பீச் டிலேக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைங்கிறத இந்த ஆய்வோட முடிவா இருக்கு. இதுல இன்னொரு மறுக்க முடியாத விஷயம், பல மொழிகள் பேசுற குழந்தைகள் வந்து அந்த வீட்டுல சூழல்ல இருந்து வர குழந்தைகள் இனிஷியலா வந்து அவங்க பேச தொடங்குறதுல ஒரு சின்ன டிலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தனி மொழி பேசுற குழந்தைகளை விட இந்த குழந்தைகள் பேச ஆரம்பிக்கிறதுல ஒரு சின்ன டிலே இருக்கு. ஆனா ஒரு 5 வயது பூர்த்தி அடையும் போது 2 குழந்தைகளும் ஒரே மாதிரியாக ஒரே ஆற்றலுடைய தான் பேசுறாங்கங்கிறது இந்த ஆய்வோட முடிவுகள்ல ஒன்று. இந்த குழந்தையும் அந்த குழந்தையும் பல மொழிகள் ஒரு மொழி பேசுற 2 குழந்தைகளுமே வந்து கம்ப்ளெக்ஸ் சென்டென்சஸ் மேக் பண்றது ஒரு 5 வயது பூர்த்தி ஆகும்போது ஒரே மாதிரி தான் இருக்கு. அதோட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான முடிவு இந்த ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் பேசுற குழந்தைகளோட ஆற்றலை பத்தி இவங்க வந்து சோதிச்சிருக்காங்க. அவங்களோட காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட், அவங்க தன்னம்பிக்கையோட இருக்கிறது, அவங்க வந்து ஒரு பிரச்சனைகளை தீர்த்து கொள்றதுக்கான ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ், மற்றது ஒரு விஷயத்தை கிரகிக்கிறதுக்கான அட்டென்ஷன் ஸ்பேன் எல்லாம் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் பேசுற குழந்தைகளுக்கு வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் பேசுறதால குழந்தைகளுக்கு ஒரு speechdelay வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து வாய்ப்புகள் இல்லைங்கிறது தான் ஆராய்ச்சியோட முடிவா இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலமாக இவ்வளவு நாளும் உங்களுக்கு இருந்த ஒரு மிஸ்கன்செப்ஷனான பல மொழிகள் பேசுறதால குழந்தைகளுக்கு ஒரு speechdelay வருங்கிறதுல இருந்து ஒரு தெளிவை பெற்றிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இப்போ இந்த speechdelay ஒரு குழந்தைக்கு நீங்க அவதானிச்சிங்கன்னு சொன்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நீங்க நாடுறதோட வேறு என்ன வகையான நுட்பங்களை நீங்க பயன்படுத்தலாம், பெற்றோர்கள் வந்து பிரயோகிக்கிறது மூலமாக இந்த பிள்ளைகளுக்கு ஸ்பீச்சை வந்து நாங்க ஊக்குவிக்கலாம் அப்படிங்கிறத பத்தின டிப்ஸ் என்னங்கிறத இன்னும் ஒரு வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்தும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலோட வீடியோக்களை பாருங்க. பிரயோசனமான ஆக்கப்பூர்வமான டிப்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. மீண்டும் மற்றொரு வீடியோ வாயிலாக இன்னும் ஒரு முக்கியமான தலைப்போட உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.